கடந்த நவம்பர் பத்தாம் தேதி ஈராக் அரசு தன் நாட்டின் திருமண சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர முடிவு செய்துள்ளது. பெண்களின் திருமண வயது பதினெட்டிலிருந்து ஒன்பது வயதாக மாற்ற வேண்டும் எனவும், ஒன்பது வயது சிறுமிகளை ஆண்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று ஈராக் நாடு முடிவு செய்தது. இந்த சட்ட திருத்தம் பெண்களின் உரிமைகளை திரும்பப் பெறும் என்றும், நாட்டில் குழந்தை திருமணங்கள் அதிகரிக்கும் என்றும் ஈராக் நாட்டின் பெண்கள் எதிர்த்து போராடி வருகின்றன. இந்த சட்டத்தை குறித்து ஷியா கட்சிகளின் கூட்டணி ஒழுக்கமற்ற உறவுகளில் இருந்து பெண்களை பாதுகாக்கும் முயற்சியில் முன்மொழியப்பட்ட திருத்தத்தை நிறைவேற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று கூறியுள்ளனர்.
ஆ வணக்கம் மேம். பியாண்ட் ஹெட்லைன்ஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கோம்.
வணக்கம்.
ஆ இப்போ வந்து ஈராக் அரசு வந்து புதுசாக வந்து பெண்கள் திருமண சட்டத்தில் வந்து ஒரு திருத்தம் கொண்டு வரதா வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. பதினெட்டு வயதுலேருந்து ஒன்பது வயதுக்கு வந்து அதை மாற்றம் செய்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து பெண்களுக்கு வந்து பெண்களோட உரிமையும் அவங்களோட மன ரீதி மற்றும் ம- மனம் மற்றும் உடல் ரீதியான உரிமைகளை இது எப்படி பாதிக்குது மேம்?
அதாவது அடிப்படையா இந்த ஈராக் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அமெண்ட்மெண்ட் இருக்குல்ல, பர்ஸ் கண்ட்ரியில இருக்கக்கூடிய அவங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய பர்சனல் ஸ்டேட்டஸ் லால ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க.
ம்.
இதை நம்ம அடிப்படையில எப்படி பார்க்க முடியும்னா, ஒரு மானுடத்தின் இத்தனை வருஷ கால ஒரு பரிமாணம் இருக்குல்ல, ஒரு வளர்ச்சியில இருந்து நம்ம வந்ததுல இருந்து ஒரு பயங்கரமான பின்னோக்கி கொண்டு போகக்கூடிய, இழுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு முடிவாக தான் நம்ம இதை பார்க்க முடியும். அதாவது இத்தனை இத்தனை வருடங்கள் நம்ம பரிணமிச்சு வந்து இவ்வளோ அறிவியல் பூர்வமா இவ்வளோ வளர்ச்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பெண்களை வந்து நீங்க இப்படி பார்க்க முடியுமா, இவ்வளவு பிற்போக்கா நீங்க எடுத்துட்டு போக முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்.
ம்.
So it's it will be a huge setback for women. ஏன்னா நமக்கு நீங்க உலக அளவில் நீங்க பார்க்கும்பொழுது என்னன்னா, ஒரு ஒரு வலதுசாரி அரசாங்கத்தினுடைய ஒரு வலதுசாரி ரைட் டிக்டேட்டோரியல் ஒரு பவர் அப்படிங்கிறது பல நாடுகள்ல வந்துட்டு இந்தியா உட்பட பல நாடுகள்ல வந்துட்டு உங்களுக்கு வலதுசாரி அரசுகள் தான் கட்சிகள் தான் பவருக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இந்த வலதுசாரி அரசுகள் வரக்கூடிய எல்லா நாடுகள்லயும் நம்ம என்ன பாக்குறோம்னா, முதல்ல அவங்க கையை வைக்கிறது எங்கன்னா பெண்களோட உரிமை அப்படிங்கிறதுல தான் கை வைக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ ஈராக் போன்ற க நாடா இருக்கட்டும், இல்லை வந்து தாலிபான் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் இது போன்ற நாடாகட்டும், இப்போ ரீசெண்டாக அங்கேயும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்களுக்கு படிக்கிறதுக்கே ஆக்சுவலி உரிமை கிடையாது, புத்தகங்களே அவங்க பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத இப்போ ரீசெண்டாக தாலிபானும் சொல்லிட்டு கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ இது எல்லாமே எங்க கொண்டு போகுதுன்னா, பெண்களை மீண்டும் ஒரு அடிமைத்தனத்துக்கு கொண்டு போகுது, பல உரிமைகளை ஒடுக்குது அப்படிங்கிறத தாண்டி ஈராக்ல வந்து ஒன்பது வயது குழந்தையை வந்து திருமணம் செய்ய முடியும்னு ஒரு திருமணத்துக்கான வயதை ஒன்பது வயது கொண்டு வராங்கன்றது பயங்கர ரொம்ப மோசமான ஒரு விஷயம்.
ம். கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த சட்டம், இந்த அமெண்ட்மெண்ட் என்னென்னலாம் ப்ரப்போஸ் பண்ணுதுன்னா, அவங்களுக்கு விவாகரத்துக்கான உரிமை கிடையாது, டிவோர்ஸ்க்கான ரைட் கிடையாது, அதுக்கப்புறம் சைல்டு கஸ்டடி அப்படிங்கிறது ஒன்று மதருக்கு கிடையாது, அதுக்கப்புறம் சொத்துல அவங்களுக்கு உரிமைங்கிறது சுத்தமாக கிடையவே கிடையாது, இன்ஹெரிட்டன்ஸே இல்லாம போகிற இதுதான் இந்த வந்துட்டு இது எல்லாத்தையுமே இவங்க என்ன இதுல கொண்டு வராங்கன்னா, அங்க ஈராக்ல இருக்கக்கூடிய இந்த ஷியா செக்டேரியன் மெஜாரிட்டி அவங்களுக்கு அதிகமாக இருக்குமோ அவங்களுடைய ஒரு ஷியா முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு ஆமாம் ஒரு ஒரு ஓங்குதல் ஒரு பவர் அங்கே ஓவர் பவர் ஆகி அவங்க தான் இதை கொண்டு வராங்க.
ம். ஆமா.
ஸோ இதை எல்லாத்தையுமே அவங்க ஷரியா அவங்களோட எப்பவுமே இருக்கக்கூடிய ஷரியா லாஸ்க்குள்ள நாங்கள் கொண்டு வரோம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஈவன் விதின் that even நீங்கள் அவங்களுடைய புனித புத்தகத்துங்களபடி பார்த்தோன்னா கூட பெண்களுக்கான பாதுகாப்பை பல இடங்கள்ல உறுதி பண்ணக்கூடிய முக்கியமான விஷயங்கள் இருந்தாலுமே அதே இதெல்லாமே நிராகரிக்குது. அப்போ இது வந்து ஒரு மோசமான ஒரு பேட்ரியார்கி, நம்ம எந்த ஆணாதிக்கத்தை நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம், எந்த பெண் உரிமையை கேட்கிறோம், எந்த பாலின சமத்துவம் நம்ம பேசுறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பின் பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இது வந்து அது இது பார்க்க வேண்டியிருக்கு. இது ஈராக் பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் இது வந்து இதை இது வந்து ஒரு மனித உரிமை அடிப்படையில ஒரு மனித உரிமை மீறல் இது.
ம்.
நீங்க ஆனா நம்ம இப்போ ரீசன்ட் டைம்ஸ் நம்ம பார்க்கும்பொழுது உலகத்துல நடக்கக்கூடிய காசா போரா இருக்கட்டும், இல்லை வந்து உக்ரைன்ல நடக்கக்கூடிய போர்களா இருக்கட்டும், இந்த எல்லா இடத்துலயும் பெண்கள் தான் முதல்ல வந்துட்டு பெண்களும் குழந்தைகளும் முதியவர்களும் தான் முதல்ல இது பண்றாங்க.
கண்டிப்பா.
சூடான்ல நடக்கக்கூடிய ஜெனசைட்ல ஒரு ஐ மீன் அதெல்லாம் நியூஸாக கூட ஆகிறது இல்லை. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் ரெபல்ஸால ரேப் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க. இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி, இது நடந்த நிகழ்ச்சி இது.
ஆ.
அப்போ உலக அளவுல பெண்களுடைய நிலைமை அப்படிங்கிறது என்ன வளர்ச்சி வந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து பெண்களை ஒரு போகப் பொருளாகவோ ஒரு அடிமை பொருளாகவோ ஒரு ஆணாதிக்கம் வந்து அவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எங்களுக்கு கீழே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா வந்துட்டு இதை நம்ம பல உரிமை போராட்டங்கள்ல பேசக்கூடிய எல்லா நிறம் தாண்டி, ரேஸ் தாண்டி, கலர் தாண்டி, எல்லா எல்லைகள் தாண்டி எல்லா நாடுகளையும் நிகழக்கூடிய ஒரு பிரச்சனையாகவும் மதங்கள் தாண்டியும் வந்துட்டு இது இருக்கக்கூடிய பிரச்சனையாகவும் நம்ம பார்க்குறோம். நம்ம நாட்டில் இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன பேட்ரியார்கி இருக்குன்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. அப்போ நம்ம இது எல்லாத்தோடையும் தான் நம்ம ரிலேட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
அதாவது ஈக்குவல் பே கிடையாது, டொமஸ்டிக் வயலன்ஸ் அதிகமாக இருக்கு. அண்ட் உங்களுக்கு நம்ம இந்தியன் ஜட்ஜஸ் நிறைய பேர் சொல்லக்கூடிய, அதாவது மரைட்டல் ரேப்ஸையும் மரைட்டல் வயலன்ஸ் வயலன்ஸையும் டொமஸ்டிக் வயலன்ஸையும் நியாயப்படுத்தக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் சொல்லக்கூடிய இடங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது இது எல்லாமே ஆணாதிக்கத்தினுடைய பேட்ரியார்க்கினுடைய கான்சிக்வன்சஸ் தான். அப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்பொழுது இந்த அம்மா ஏதோ ஒரு பிரபஞ்சத்துல வாழ்ற மாதிரி வந்துட்டு எங்க பேட்ரியார்க்கின்னு கேட்கறதே வந்து ஒரு சாதிய ப்ரிவிலேஜ், ஒரு சாதிய உச்சத்திலிருந்து அவங்க பேசுறாங்கிறது தான் இருக்கு. So overall it is getting bad and bad for women. And இந்த நேரத்தில் பெண்கள் அமைப்புகளுடைய ஒருங்கிணைப்பும் முக்கியமா இடதுசாரி பெண்களினுடைய, ஏன்னா அவங்க மட்டும்தான் இதை முன்னகர்த்த முடியும். அவங்களுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், குளோபலா இப்படி ஒரு சேஞ்ச் நடந்துட்டு இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம எடுத்துக்கிட்டு இதை எப்படி வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களை ஃபைட் பண்ண முடியும்.
ம்.
இது எங்கேயோ ஈராக்ல நடக்கிற பெண்களுக்கு இல்லை, இது எங்கேயோ சூடான்ல நடக்கிற பெண்களுக்கு இல்லை, இது ஒட்டுமொத்தமா பெண்களுடைய உரிமையை வந்து இது தகர்க்கக்கூடிய விஷயமா இருக்குன்னு தான் பார்க்கணும். இன்னைக்கு ட்ரம்ப் அமெரிக்கால வந்திருக்காரு. அவரு ட்ரம்ப் யாருன்னு சொன்னா அங்க உங்களுக்கு அபார்ஷன் லாவையே வந்துட்டு கேன்சல் பண்ண ஒரு ஆளை தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு உலகத்துல இருக்கக்கூடிய வல்லாதிக்க நாட்டினுடைய ஒரு தலைவரா நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இந்த காலத்துல இருக்கும்.
ம். ம்.
ஸோ அப்போ it is like so alarming that எல்லா இடத்துல இருந்தும் பெண்கள் மீதான ஒரு வன்முறையை சட்டப்பூர்வமாக அதை வந்து நியாயப்படுத்தக்கூடிய குரல்கள் வந்து ஓங்குகிற காலமாக இது இந்த நம்மளோட ஹியூமன் ஹிஸ்டரியில இது பதிவாகும்னு நினைக்கிறேன் நான். ஸோ அந்த சென்ஸ்ல இருந்து பார்க்கும்போது this is so so bad. ஒன்பது வயது குழந்தையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகேன்னு சொல்லி ஒரு நாட்டுல வந்து அது ஒரு அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வராங்கங்கிறது மனித குலத்துக்கே ஒரு இழிவான ஒரு விஷயமாகவும் அனைத்து விதமான மனித உரிமை மீறலாகவும் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கான குரல்கள் கண்டிப்பாக ஓங்க வேண்டியிருக்கு.
ம். நிச்சயம் மேம். ஆ ரொம்ப நன்றி மேம். எங்களோட எங்களோட உங்களோட கருத்துக்கள பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.